சென்னை மாநகராட்சி முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்தனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் ராமச்சந்திரன், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட முயன்ற எத்தனை தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க, விவரங்கள்.
வணக்கம். சென்னை ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை அருகே தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வந்தவர்களை காவல்துறை கைது செய்து வருகின்றனர். குறிப்பாக மனு அளிக்க வந்த தூய்மை பணியாளர்களை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வைத்து காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்து மாநகர பேருந்துகளை ஏற்றி வருகின்றனர். குறிப்பாக 71 நாட்களாக வேலை இல்லாமல் நாங்கள் உள்ளோம். பழைய முறைப்படியே பணி வழங்க வேண்டும் என ஆணையர் சந்தித்து இன்று மனு அளிக்க வந்தோம். ஆனால் காவலர்கள் எங்களை கைது செய்கிறார்கள். நாங்கள் தனியார் நிறுவனத்தில் பணியில் சேராமல் உள்ளோம். தொடர்ந்து ரிப்பன் மாளிகை உள்ளே செல்லக்கூட எங்களை தடுப்பதாக காவல்துறை மீது குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் எங்களை கைது செய்தால் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்றும் தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் தற்போது 60க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை சென்னை மாநகர காவல்துறை மாநகர பேருந்து மூலமாக ஏற்றப்பட்டு சென்னை கிண்டி அருகே இருக்கக்கூடிய சென்ட் தாமஸ் மவுண்ட் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்திற்கு அழைத்து செல்கின்றனர். நேற்று தூய்மை பணியாளர் தரப்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டதால் சென்னை ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய அனைத்து நுழைவாயில்களும் மூடப்பட்டு 2 துணை ஆணையர் தலைமையில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பில் இன்று காலை முதலே அமர்த்தப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக 9க்கும் மேற்பட்ட காவல்துறை வாகனம் மூலமாக 500 காவலர்கள் கொண்டு வரப்பட்டு இங்கு பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். மேலும் உள்ளே செல்லக்கூடிய அனைத்து தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அலுவலர்களுக்கு முறையான ஐடி கார்டு இருப்பதா என்பதை சோதனை செய்த பிறகே உள்ளே அனுமதிக்கின்றனர். எந்த வகையிலும் தூய்மை பணியாளர்கள் மீண்டும் கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக போராட்டம் ஏற்படுத்தியது போல ஒரு சூழல் உருவாகக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் கைது செய்யக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் இங்கு காண முடிகிறது.
நன்றி ராமச்சந்திரன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.